கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நாள் 22. இன்றைய ஆராதனையின் தலைப்பு தேவனின் திட்டத்தை நம்புவதற்கான சுதந்திரம், Freedom to trust God's plan. இன்று மக்கள் பல விஷயங்களை நம்புகிறார்கள். சிலர் பணத்தை நம்புகிறார்கள், சிலர் அரசாங்கத்தை நம்புகிறார்கள், மற்றவர்கள் அதிர்ஷ்டம் அல்லது விதியை நம்புகிறார்கள், சிலர் தங்கள் குடும்பத்தையும் உறவுகளையும், சிலர் சபை போதகர்களையும் நம்புகிறார்கள். சில நேரங்களில் இவை அனைத்தும் தோல்வியடையும். ஆனால் தேவன் ஒருபோதும் தோல்வியடைய மாட்டார். தேவன் ஒரு கோட்டையை போன்றவர். நாம் அவருடன் எப்போதும் பாதுகாப்பாக இருப்போம். ஏனென்றால் அவர் வலிமையானவர். அவர் எப்போதும் நம்முடன் இருக்கிறார். பிரச்சனைகள் ஏற்படும் போதெல்லாம் அவர் நம்மை பாதுகாக்கிறார். நீதிமொழிகள் 3:5-6. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இந்த வசனம் கூறும் 4 முக்கிய காரியங்கள். 1, உங்களுடைய சுய புத்தியின் மேல் சாயாமல் இருக்க வேண்டும். 2, உங்கள் முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். 3, உங்கள் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக் கொள்ள வேண்டும். 4, தேவன் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துவார். இந்த வசனத்தின் மூலம் தேவன் நமக்கு சொல்லும் முக்கிய செய்தி: 1, உங்கள் சொந்த புத்திசாலித்தனத்தை நம்பாதீர்கள். நமக்கு பல விஷயங்கள் தெரிந்திருக்கலாம், ஆனால் தேவன் நம்மை விட ஞானம் உள்ளவர். அவர் எல்லாவற்றையும் அறிவார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 2, முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் சில நேரங்களில் தேவனை நம்பலாம், ஆனால் மற்ற நேரங்களில் நம்பாமல் இருப்பீர்கள். சிலர் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், ஆனால் தேவனை தங்கள் முழு இருதயத்தோடும் நம்பாமல் இருப்பீர்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் இப்படி நீங்கள் நம்பாமல் இருக்கும்போது தேவன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதியாகத்தான் இருக்கிறார், முழுவதுமாக இல்லாமல் இருக்கலாம். உதாரணமாக, நீங்கள் வீட்டிலும் ஆலயம் செல்லும் போதும் தேவன் மேல் விசுவாசம் வைப்பீர்கள், ஆனால் அலுவலகத்திலும் மற்ற நேரங்களிலும் அவர் மேல் விசுவாசம் இல்லாமல் இருப்பீர்கள். தேவன் முழு இருதயத்தோடும் அவர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறார். 3, நாம் நம்முடைய எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் அவர் நம்முடன் இருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நாம் அவர் எப்போதும் நம்முடன் இருக்கிறார் என்கிற உண்மையை உணர்ந்து நடக்கும்போது தேவன் நமக்கு சரியான பாதையை காட்டுவார். 4, நாம் எல்லா இடங்களிலும் ஒரு உண்மையான கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம் வாழ்க்கை கடினமாக இருந்தாலும் கூட நாம் தேவன் மேல் விசுவாசம் வைக்க வேண்டும். எல்லாவற்றிலும் அவரை முழுவதும் சார்ந்திருக்க வேண்டும். நாம் நமக்காக வைத்திருக்கும் திட்டத்தை விட தேவன் நமக்காக வைத்திருக்கும் திட்டம் சிறந்தது. தேவன் நமக்காக வைத்திருக்கிற திட்டம் சிறந்தது என்பதற்காகத்தான் அவருடைய திட்டத்தை நம்பும் சுதந்திரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமேன். தேவனின் திட்டத்தை நம்புவதற்கான சுதந்திரம் கொடுத்த தேவன் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. Have a great day.